kalmunai net ஊடக வலையமைப்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கள நிலவரம் தொடர்பாக ஆராய இருக்கின்றோம். அம்பாறை மாவட்ட தேர்தல் கள நிலவரம் தொடர்பாக சிரேஷ்ட ஊடகவியலாளர் விபுலமணி VT Sahadevaraja அவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளோம். அம்பாறை மாவட்ட தேர்தல் கள நிலவரம் தொடர்பாக விவரிப்பார். வணக்கம் ஊடகவியலாளர் VT Sahadevaraja ஐயா அவர்களே.
வணக்கம். kalmunai net இணையதள ஸ்தாபகர் அன்புக்குரிய கேதிஸ் அவர்களே, நீங்கள் சமகாலத்திலே நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக, அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டம் தொடர்பாக கேட்டிருக்கின்றீர்கள். கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டம் ஒரு தனித்துவமான மாவட்டம். மூவின மக்களும் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. இந்த மாவட்டத்திலே 20 சபைகள் இருக்கின்றன, அதாவது உள்ளூராட்சி சபைகள். 20 உள்ளூராட்சி சபைகளிலே கல்முனை மாநகர சபை தவிர்ந்த ஏனைய 19 உள்ளூராட்சி சபைகளுக்குமான தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற விடயம் அனைவரும் அறிந்த விஷயம். இந்த இடத்திலே அண்மையிலே வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டு அது பூர்த்தியாகி இருக்கின்றன. முதலாங்கட்ட பணி அம்பாறை மாவட்ட செயலகத்திலே தெரிவத்தாட்சி அலுவலர் அரசாங்க அதிபர் திரு சிந்தக அபய விக்ரம தலைமையிலே அந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அல்லது நிராகரிக்கப்பட்ட அந்த நிகழ்வின் முடிவிலே அங்கு கூறப்பட்ட விடயங்கள் மொத்தமாக 146 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதிலே 124 வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டன. அதாவது 22 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இங்கு அதிகூடிய வேட்புமனுக்கள் பொத்துவில் பிரதேச சபைக்கு விண்ணப்பிக்கப்பட்டன, அதாவது 15 வேட்புமனுக்கள். அதேபோல அதிகுறைந்த வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது ஆலையடி வம்பு பிரதேச சபைக்கு. அங்கு 4 வேட்புமனுக்கள் அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன.
அப்படி பார்க்கின்ற பொழுது 2025ஆம் ஆண்டில் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே 146 வேட்பு மனுக்களிலே 22 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. 124 வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற விடயம் முதலாவதாக இங்கு சொல்லக்கூடியது. இதிலே அம்பாறை மாவட்டத்திலே மொத்தமாக 19 கட்சிகளின் 122 வேட்பு மனுக்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் 24 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இவற்றில் 19 அரசியல் கட்சிகள் மற்றும் 3 சுயாதீன குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது என்ற விடயம் ஆரம்பத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்து கேதிஸ் அவர்களே, உள்ளூராட்சி தேர்தலுக்காக அம்பாறை மாவட்டத்திலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், மக்கள் போராட்ட கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, தேசிய மக்கள் சக்தி, தேசிய சுதந்திர முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டமைப்பு, ஐக்கிய தேசிய கட்சி, ஜனநாயக தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், இலங்கை பொதுஜன முன்னணி, இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ், ஐக்கிய தேசிய கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய பொதுஜன முன்னணி, தேசிய மக்கள் சக்தி, தமிழரசு கட்சி, தேசிய காங்கிரஸ் போன்ற பல கட்சிகள் அங்கு வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இனி ஒவ்வொரு பிரதேச சபை அல்லது மாநகர நகர சபை தொடர்பாக இங்கு வேட்புமனுக்கள் விவரங்களை பார்க்கலாம். முதலாவதாக அக்கரைப்பற்று மாநகர சபைக்கு 5 அரசியல் கட்சிகள் மற்றும் ஒரு சுயாதீன குழு உட்பட 6 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அங்கு முன்னாள் அமைச்சர் அதாவுல்லா தலைமையிலான தேசிய காங்கிரசின் வேட்புமனு அங்கு நிராகரிக்கப்பட்டது. அடுத்து நாவிதன்வெளி பிரதேச சபைக்கு 7 கட்சிகள் மற்றும் 4 சுயாதீன குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 11 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அடுத்து சம்மாந்துறை பிரதேச சபைக்கு 8 அரசியல் கட்சிகள் மற்றும் 3 சுயாதீன குழுக்கள் உட்பட 11 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அங்கு இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சர்வஜன சக்தியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களில் ஒரு வேட்பாளர் மட்டுமே நிராகரிக்கப்பட்டார். அதாவது அங்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படவில்லை. மொத்தமாக இறக்காமம் பிரதேச சபைக்கு 7 அரசியல் கட்சிகள் மற்றும் 2 சுயாதீன குழுக்கள் மொத்தம் 9 வேட்பு மனுக்களை சமர்ப்பித்தன. அவற்றில் தேசிய காங்கிரசின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. அக்கரைப்பற்று பிரதேச சபைக்கு 6 அரசியல் கட்சிகள், ஒரு சுயாதீன குழுக்கள் உட்பட 7 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் தேசிய ஜனநாயக கூட்டமைப்பின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. தேசிய காங்கிரசின் ஒரே ஒரு வேட்பாளர் மட்டுமே நிராகரிக்கப்பட்டார். அதனால் அந்த பட்டியல் நிராகரிக்கப்படவில்லை. பொத்துவில் பிரதேச சபைக்கு 10 கட்சிகள் மற்றும் 5 சுயாதீன குழுக்கள் உட்பட 15 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அதில் ஒரு சுயாதீன குழு தேசிய காங்கிரஸ், ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி வேட்பு மனுக்கள், அதாவது 3 வேட்பு மனுக்கள் அங்கு நிராகரிக்கப்பட்டன. அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் 7 அரசியல் கட்சிகள் மற்றும் 2 சுயாதீன குழுக்களால் 9 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இதில் ஐக்கிய தேசிய கூட்டணி, தேசிய காங்கிரஸ் மற்றும் சுயாதீன குழு சமர்ப்பித்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆலையடி வேம்பு பிரதேச சபைக்கு 4 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. எந்த ஒரு வேட்புமனுவும் நிராகரிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நிந்தவூர் பிரதேச சபைக்கும் அப்படியே 5 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. காரைதீவு பிரதேச சபைக்கு 10 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பொது மக்கள் ஐக்கிய முன்னணி ஆகியவற்றின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. திருக்கோயில் பிரதேச சபைக்கு 8 வேட்பு மனுக்கள் முன்வைக்கப்பட்டன. அவர்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. பதியத்தலாவை பிரதேச சபைக்கு 8 அரசியல் கட்சிகளின் வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அதில் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. மகோயா பிரதேச சபைக்கு 8 அரசியல் கட்சிகள் 8 வேட்பு மனுக்களை சமர்ப்பித்தன. அதில் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. அங்கு சுயாதீன குழுக்கள் எதுவுமே விண்ணப்பிக்கவில்லை. அம்பாறை மாநகர சபைக்கு 7 அரசியல் கட்சிகள் மற்றும் ஒரு சுயாதீன குழு உட்பட 8 வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் ஒரு சுயாதீன குழுவின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இதுவே அம்பாறை மாவட்ட உள்ளூராட்சி சபைகளின் நிலவரம். இறுதியாக நேற்று முன்தினம் தெஹியத்தகண்டிய பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு அங்கு அது இடம்பெற்றிருந்தது. ஆக மொத்தம் 19 சபைகளுக்கான வேட்புமனுக்கள் அங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு எதிர்வருகின்ற மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்றது என்ற அந்த செய்தியை அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபய விக்ரம அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த அளவிலே இந்த முதலாவது பார்வை, சிறப்பு பார்வை நிறைவடைகின்றது. வணக்கம் நேயர்களே, வணக்கம் kalmunai net ஊடகவியலாளர் ஏவிஸ் அவர்களே.